இன்னைக்கான தலைப்பு Ethu Mana Niraivai Tharum? உண்மை, உழைப்பு, உதவி, உணவு, உறவு, கடைசியா உறுதின்னு நான் என்னோட தலைப்பை சொல்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்க வந்திருக்காரு உங்களுடைய பல்கலைக்கழகத்தின் PRO ஐயா. நீங்க தலைமை ஏற்க வந்திருக்கீங்கன்னு உறுதியா இருக்கிறீங்களா?
உறுதியா இருக்கேன்,
சந்தோஷமா இருக்கிறீங்களா?
சந்தோஷமா இருக்கேன்.
மன நிறைவா இருக்கிறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
அது மட்டும் கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்றேன்.
தலைமை ஏற்க
After post lunch.
மன நிறைவோடு உறுதியா தலைமை உரை கொடுத்து உட்கார்ந்திருக்கக்கூடிய ஐயாவின் தலைமையில மன நிறைவானது உறுதியை தவிர வேற என்னங்க தரப்போகுது? மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே தெளிவு வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும். என்னுடைய கனவுகள் எல்லாம் நல்லா இருக்கணும், நான் நினைக்கிற பொருள் எல்லாம் சீக்கிரமா என் கையில கிடைக்கணும், நான் பேசக்கூடிய சொற்கள் எல்லாம் இனிமையாக இருக்கணும், நான் நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்லதா இருக்கணும். இது எல்லாத்துக்கும் என் மனசு உறுதியா இருக்கணும்னு நான் சொல்லல. என்னுடைய முண்டாசு கவிஞன் பாரதி கூறுகிறான், மனதில் உறுதி இருந்தால் அனைத்தும் இங்கு நடைபெறும் அப்படிங்கிறது தானேங்க உண்மை.